வீட்டிலே இருக்கிற தன்னுடைய ஏழாம் ஆண்டு எட்டாம் ஆண்டு படிக்கிற மகள் காதல் வலையிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறாள். அந்நியானோடு தொடர்பாக இருக்கிறாள். பாடசாலைகளில் சில நிகழ்வுகளுக்கு போனால் எங்களுக்கு சொல்லுவார்கள், ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டு படிக்கிற இத்தனை பிள்ளைகள் காதலிக்கிறார்கள், காதலை பற்றி பேசுங்கள் என்று சொல்வார்கள். யார் படித்து கொடுத்த பாடம் உறவுகளே? வீட்டுக்குள் என்னுடைய மகள் இருக்கிறாள். ஆனால் என்னுடைய மகள் நான் வாங்கி கொடுத்த அல்லது என்னுடைய கணவன் வாங்கி கொடுத்த அதே கையடக்க தொலைபேசியைத்தான் பயன்படுத்துகிறாள். ஆனால் எனக்கு என்னுடைய மகளை கவனிப்பதற்கு நேரம் கிடையாது. அவள் என்ன செய்கிறாள் என்று பார்ப்பதற்கு நேரம் கிடையாது. யாரோடு பேசுகிறாள், யாரோடு பழகுகிறாள், எங்கு போகிறாள், எனக்கு நேரம் கிடையாது. நான் வீட்டின் வேலை செய்கிறேன், நான் வீட்டிலே வேலை செய்கிறேன். என்னுடைய ஒட்டுமொத்த பொழுதுபோக்கும் என்னுடைய கையடக்க தொலைபேசி, என்னுடைய வீட்டில் இருக்கிற தொலைக்காட்சி, அடுத்தவர்களை பற்றிய கவலை, இப்படியே என்னுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. கடைசியிலே ஏதோ ஒரு பிரச்சனையில் முட்டி சிக்கி சின்னா பின்னமாகி அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்கிற பொழுது நான் சொல்லுகிறேன், இப்படி நடந்திருந்தால், இப்படி செய்திருந்தால் இந்த நிலைக்கு வந்திருக்க மாட்டேனே என்று கவலைப்படுகிற பல பெற்றோர்களை அன்புக்குரிய சகோதரிகளே இந்த சமுதாயத்தில் கண்டு கொண்டிருக்கிறோம்.